அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரஞ்சோதி, பத்மநாபன், பாஸ்கர் மூணு பேரும் இப்போ கடத்த வேண்டிய ஆட்களை செலக்ட் பண்ணிட்டாங்க. அதை பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோனில் பேசிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி அடிக்குது. ஹலோ, பரஞ்சோதி ஸ்பீக்கிங். நான் பாஸ்கர் பேசுகிறேன். ஒரு good news. One minute wait Bhaskar. கடத்த வேண்டிய ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டேன் பாஸ்கர். என்னது, கடத்த வேண்டிய ஆளை நமக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டான்? பரஞ்சோதி, நானும் அதை சொல்லத்தான் உனக்கு ஃபோன் பண்ணினேன். இரு, பத்மநாபனுக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன். பத்மநாபன் ஸ்பீக்கிங். நான் பாஸ்கர் பேசுகிறேன் பத்மநாபா. பாஸ்கர், யாரை கடத்தணும்னு நான் செலக்ட் பண்ணிட்டேன். கிழிஞ்சது கிருஷ்ணகிரி, இவனும் செலக்ட் பண்ணிட்டானாமே. அப்போது மூணு பேருமே ஆளை செலக்ட் பண்ணிட்டோம். ஓகே பத்மா, கடத்தினதுக்கப்புறம் மறுபடியும் இதே ஃபோன்லேயே நாம் மீட் பண்ணுவோம். பரஞ்சோதி, பாஸ்கர் ரெண்டு பேருக்குமே நான் சொன்னது அதிர்ச்சியாக இருந்திருக்கும். கண்டிஷன் நம்பர் ரெண்டு மட்டும் இல்லைன்னா கடத்த போகிறது சூப்பர் ஃபிகர்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்ல முடியாமல் கண்டிஷன் நம்பர் டூ வாயை பூட்டி போட்டுருச்சு. பாவம் பாஸ்கர் நொந்து போயிருப்பான். நான் நம்பர் ஒன்னாக வரல, என் பேர் பரஞ்சோதி இல்லை பாஸ்கர். பத்மநாபனும் பரஞ்சோதியும் சொல்கிறது கண்டிப்பாக உண்மையாக இருக்காது. அப்படியே அவனுங்க சொல்கிறது உண்மையாக இருந்தாலும் கடத்துறப்ப பார்க்கலாம். பத்மநாபன், பரஞ்சோதி, பாஸ்கர் இவங்க மூணு பேருமே யாரை கடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்காங்களோ அந்த மூணு பேருமே ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. டாடி, லவ்லி பிரியாணி சூப்பராக இருக்குது டாடி. ஆமாங்க, இனிமே எப்போ வெளியில் போயிட்டு வந்தாலும் லவ்லி பிரியாணி வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் திங்கிறதுலையே இருங்க. நான் எதை பற்றி யோசிக்கிறேன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் எதை பற்றி யோசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? சிக்கன் பிரியாணியில் லெக் பீஸ் இருக்கா இல்லையாங்கிறது தெரியுதுல்ல, அது மாதிரி நான் யோசிக்கிறதும் தெரியணும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், டென்ஷன் ஆகாமல் லவ்லி பிரியாணியை சாப்பிடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்குது. ஏன் பட்டு, உனக்கு சாப்பாடு தான் பெருசா? எதுக்கு டேட் மம்மியை திட்டுறீங்க? நல்லா தேடி பாருங்க, எங்கேயாச்சும் இருக்கும்.
Later.
அப்பாடா, ஒரு வழியாக பிரியாணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆமாம் மம்மி, செம டேஸ்ட்டு. அப்புறம் என்ன, போய் படுக்க வேண்டியது தானே. முதல்ல நீங்கள் போய் படுங்க. நான் பாத்ரூம் போயிட்டு வந்து தான் படுப்பேன். கொஞ்ச நேரம் ஜீவா கிட்ட பேசிட்டு அப்புறமா போய் படுப்போம். நம்ம லவர்கிட்ட பேசியாச்சு. ஃபோனை சார்ஜரில் போடுவோம். தூக்கம் வரலையே, கொஞ்ச நேரம் கார்ட்டூன் சேனல் பார்ப்போம். அப்பாடா, இப்போ தான் கேஸு கொஞ்சம் நின்றுருக்கு. என்ன அது இந்த நேரத்தில் டிவி சவுண்டு கேட்குது? ஏமா இன்னும் நீ படுக்கலையா? தூக்கம் வரல டாடி, அதனால தான் டாம் அண்ட் ஜெரி பார்க்குறேன். சரி, என்னமோ பண்ணு. பட்டு ரொம்ப கொடுத்து வச்சவ, படுத்ததுமே பட்டுன்னு தூங்கிடுறா.